இன்றைக்கான மினி விலாக் பார்க்கலாமா? நம்ம ஊர் ஸ்பெஷல் இட்லி சட்னி சாம்பார். இந்த காம்போவுக்கு ஈடு இணையே கிடையாது. எப்போதும் ஒரே மாதிரி செய்கிறோம்னு நினச்சா ஒரு தடவை இப்படி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லிக்கு மட்டும் கிடையாது, இடியாப்பம், ரொட்டி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்கும். Dal Curry Masala செய்யலாமா? இதுக்கு ஒரு கால் கப் மசூர் டால் தேவைப்படும். பார்க்க இந்த மாதிரி தான் இருக்கும். நான் இந்த ஒரு ரெசிபிக்காகவே இந்த டால் வாங்கி வச்சுருக்கேன். வீட்டில் கால் கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் வெறும் மசூர் டாலே எடுத்துக்கோங்க, டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டால் சீக்கிரமே ஊறிடும், சீக்கிரமாக வெந்துடும். ரெண்டு மூணு தண்ணியில் நல்லா அலசிட்டு காய்கறி கட் பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடலாம். இந்த அளவு பருப்புக்கு ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக மல்லி இலை பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து ஒரு குக்கரில் எண்ணெய், நெய் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி சேர்த்துட்டு ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், பொடுசாக கட் பண்ண வெங்காயம் இந்த அளவு கலர் மாதிரி வந்ததுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து வதக்கியாச்சு. இதுக்கு அடுத்து கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி, பச்சை மிளகா, கொஞ்சமாக மல்லி இலை, அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக மல்லித்தூள். மசாலா எண்ணெயிலே ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு ஊற வச்சுருந்த பருப்பு பருப்பு மூழ்கிற வரைக்கும் தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு நாலுலேருந்து அஞ்சு விசில் நல்லா பருப்பு குழஞ்சு வெந்து வரட்டும். நான் ஒரு அஞ்சு விசில் வச்சுருந்தேன். மசூர் டால் நல்லா வெந்து வந்துருச்சு. காரம் இறங்க இறங்க பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. பச்சை மிளகாவை நான் எடுத்துட்டேன். இப்போது பருப்பு கெட்டியாக இந்த அளவு இருக்கு இல்லையா, இந்த ஸ்டேஜ்லேயே கரண்டி வச்சு மசிச்சு விட்டுட்டு வேற ஒரு கடாயில் மாற்றிட்டு தண்ணி தேவையான அளவு சேர்க்கணும். டைரெக்டாக பச்சை தண்ணி சேர்க்காம சூடான தண்ணி சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு மாறாமல் இருக்கும். கொஞ்சம் தண்ணி போலேயே வச்சுக்கோங்க. ஏன்னா டால் சேர்த்ததுனால ஆறும்போது இறுகி வரும். பிள்ளைங்களுக்கு முட்டை சேர்த்தா பிடிக்கும், அதனால தனித்தனியாக உடச்சி ஊற்றி சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். கடைசியாக மல்லி இலை, அரை டீஸ்பூன் நெய் போட்டு சிம்லேயே வச்சு மூடி போட்டு பத்து நிமிஷம் விட்டுறலாம். நான் நைட்டுக்கு தான் பண்ணியிருந்தேன். ரொட்டி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இந்த ரெசிபி நல்லாயிருக்கும். அதை விட இட்லி, இடியாப்பம் மாதிரி லைட் ஃபுட்டுக்கு நல்லா மேட்ச் ஆகும். ஸோ ஒரு பக்கம் இட்லி ஊற்றி வச்சுட்டு நைட்டு வரும்போதே வாழைப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதை அப்படியே சீப்போட வச்சுட்டா அவ்வளோதான். நம்மளோ இல்லை பிள்ளைங்களோ அவசரமாக பழத்தை மட்டும் பிச்சு எடுக்கும்போது சீப்பில் மீதி ஒட்டியிருக்கோம் இல்லையா, அதில் சின்ன சின்னதாக கொசு மாதிரி பூச்சி மாதிரி உட்கார ஆரம்பிச்சிரும். அதனால் ரெண்டு நிமிஷம் அலுப்பு பார்க்காம இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பிச்சு தனித்தனியாக வச்சிடுறது. இப்படி வைக்கும் போது எடுத்து சாப்பிடவும் ஈஸியாக இருக்கும். சின்ன சின்ன பூச்சி கொசு அந்த மாதிரி வராது. ஒரு பக்கம் முட்டையும் வெந்துருச்சு. இந்த ரெசிபிக்கு துவரம் பருப்பு, பாசி பருப்பை விட மசூர் டால் தான் நல்ல ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கொடுக்கும். நல்லா ஆவி பறக்க சுட சுட பஞ்சு மாதிரி இட்லி சுட்டு இன்னொரு பக்கம் இந்த Dal Curry Masala செம்ம சூப்பராக இருக்கும். ஒரே மாதிரி காம்பினேஷன் செய்யாமல் டிஃப்ரெண்ட்டாக செய்ய ஆசைப்பட்டால் கட்டாயம் இந்த ரெசிபியை ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ஷார்ட்ஸ் பார்த்தவங்களுக்கு thank you.